தவெகல முதல் 10 வேட்பாளர்கள் யார் யாரு, அந்த 10 வேட்பாளர்கள் எந்தெந்த தொகுதியில போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அன்அபிஷியலா ஒரு லிஸ்ட் பாத்தீங்கன்னா இப்ப வெளியில வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இதுவரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்காத ஒரு தேர்தலா இருக்க போகுது. அதுக்கு முக்கிய காரணம் தளபதி மட்டும்தான். தளபதியை பார்த்து இப்ப ஆளும் கட்சியில இருந்து எதிர்கட்சிகள் வரைக்கும் எல்லாருமே பயத்துல இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தவெகல இருந்து யார் யார் போட்டியிட போறா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில இருக்கு. முக்கியமா தளபதி எந்த தொகுதியில போட்டியிட போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல உலகமே காத்துக்கிட்டு இருக்கு. தளபதி ஒரு 5 தொகுதியை செலக்ட் பண்ணி வச்சிருக்காராம். அந்த 5 தொகுதியில ஏதாவது ஒரு தொகுதியில அவர் போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்ப நியூஸ் பரவ ஆரம்பிச்சிருக்கு. அந்த 5 தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை வேளச்சேரி, விருகம்பாக்கம், விக்கிரவாண்டி, நாகப்பட்டினம், திருச்சி. இந்த 5 தொகுதிகள் தான் தளபதியோட லிஸ்ட்ல இருக்கான். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தளபதி எந்த தொகுதியில களமிறங்க போறாரு அப்படின்ட்டு. ஓகே, அடுத்தபடியா தவெக கட்சியின் தேர்தல் பிரச்சார பிரிவின் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா எந்த தொகுதியில களமிறங்க அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ஆரம்பத்தில் அவர் கள்ளக்குறிச்சி தொகுதியில போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேச்சு அடிபட்டது. பட் இப்போ திருவள்ளூர் தொகுதியில களமிறங்க அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அடுத்தபடியா தவெக கட்சியோட இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar அவரோட சொந்த மாவட்டமான மதுரை உசிலம்பட்டி தொகுதியில களமிறங்குவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. பட் இப்ப கிடைச்சிருக்க லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, CTR Nirmalkumar அவர்கள் பெரம்பூர் தொகுதியில போட்டியிட அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. நான்காவது வேட்பாளர் JCD Prabhakaran. இவர் ஏற்கனவே அதிமுக சார்பா வில்லிவாக்கம் தொகுதியில போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல மறுபடியும் அவர் அதே தொகுதியில களமிறக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி அதிமுக இருந்து வெளியில வந்து இப்ப தாவேக்கால சேர்ந்திருக்க VS Babu அவர்கள் எழும்பூர் அல்லது திருவிக்கா நகர் தொகுதியில போட்டியிட தயாரா இருக்காராம். அதே மாதிரி தவெக கட்சியோட நட்சத்திர வேட்பாளரா தளபதிக்கு அடுத்தபடியா அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் இருக்காரு. இவர் எந்த தொகுதியில போட்டியிட போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டயுமே இருக்கு. ஆனந்த் அவர்கள் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர். இப்படிப்பட்ட சூழல்ல பாண்டிச்சேரியை ஒட்டி இருக்க கடலூர் தொகுதியில அவர் போட்டியிட தயாரா இருக்காராம். அதே மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் எப்பவும் போல கோபிச்செட்டிப்பாளையத்துல போட்டியிட ரெடியா இருக்காரு. அடுத்தபடியா தவெகவோட முக்கிய புள்ளி அருண்ராஜ் அவர்கள் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தொகுதியில போட்டியிட போறாரு. நெக்ஸ்ட் மரிய வில்சன் கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் தொகுதியை தேர்வு செஞ்சிருக்காராம். கடைசியா சமூக வலைதளங்கள்ல பிரபலமா இருக்க மருத்துவர் TK பிரபு அவர்கள் சிவகங்கை தொகுதியில போட்டியிட போறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.